அருட்பெரும் ஜோதி. வரும் வெள்ளிக்கிழமை எப்படியாவது நீங்கள் உங்கள் இல்லத்தில் நான் சொல்லக்கூடிய ஒரு குபேர பூஜையை மாலை ஆறு மணிலிருந்து எட்டு மணிக்குள்ளே பண்ணுங்க. சிவனருளை பெறுவதற்காக குபேரர் சிவபூஜையோடு சேர்ந்த மகாலட்சுமி பூஜையை செய்த நாள் தான் சுக்கிர நாள். அன்றைய தினத்தோடு இணைந்து வரக்கூடிய பிரதோஷம் வரும் வெள்ளிக்கிழமை வருது. நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய சூட்சம மந்திரத்தோட எளிய சூட்சமமான குபேர பூஜையை உங்கள் இல்லத்தில் செய்யுங்கள். நிச்சயமான முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. யார் குபேரோட அருள் வேணும்னு நினைக்கிறீங்க? குபேரன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பதிவை முழுமையாய் பாருங்கள். வளமையாவும் தந்திடுவாய் வைஷ்ணவனே போற்றி, தனந்தந்து காத்திடுவாய் தனபதியே போற்றி, குறைவில்லா வாழ்வளிப்பாய் குபேரனே போற்றி, சங்கநிதி பதுமநிதி சார்ந்து நிற்பாய் போற்றி, மங்களங்கள் தந்தியம்மை மகிழ்விப்பாய் போற்றி, உறைந்திடுவாய் நீ இங்கே உத்தமனே போற்றி, பொங்கிடும் நலமையாவும் உன்னருளே போற்றி போற்றி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம். அனைவருக்கும் அற்புதமான தெய்வீகமான வாழ்க்கை செல்வ செழிப்போடு அமையட்டுன்னு பிரார்த்திக்கின்றேன். நம்ம செய்யக்கூடிய சிறு சிறு பரிகாரங்களும் பூஜைகளும் கூட நம்ம வாழ்க்கையில நேர்மறை ஆற்றல்களை உருவாக்கி அதன் மூலமாக செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். வரும் வெள்ளிக்கிழமை அற்புதமான தெய்வீகமான வளர்பிறை பிரதோஷத்தோட வருது. அன்றைய தினத்தில் மாலை சரியாக ஆறு மணிலிருந்து எட்டு மணிக்குள்ள நான் சொல்லக்கூடிய ஒரு சூட்சம பூஜையை செய்யுங்க. அன்னைக்கு மேலும் என்ன சிறப்பு அப்படின்னா, அன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரமும் மிருகசீரிஷம்னு வருது. மிருகசீரிஷம் அப்படிங்கிறது மிருக தெய்வங்களை வழிபடக்கூடிய ஒரு நல்லது. அதாவது நரசிம்மர், வராகி அம்மா போன்றவங்களை வழிபடுறது. அது இல்லாமல் மாலை பிரதோஷ நேரத்தில் திருவாதிரை நட்சத்திரம் சிவனடி சிவனோட நட்சத்திரத்தோடு இணைந்து வரக்கூடிய பிரதோஷத்தில் குபேர பூஜை செய்தால் நிச்சயமாக குபேர கடாட்சம் கிடைக்கும். ஏன்னா சி குபேரனையே சிவசகா, அதாவது சிவனின் நண்பர் என்று தான் நம்மளோட வேதங்கள் சொல்லுது. ஸோ அன்றைய தினத்தில் நீங்கள் பிரதோஷ விரதம் இருக்கிறதோடு சேர்ந்து இருந்துட்டு மாலை நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே உங்கள் வீட்டில் ஒரு பாக்ஸ் போட்டு அதில் முப்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பரை வரைஞ்சிக்கோங்க. அது கோலத்தில் பண்ணாலும் சரி அல்லது சாப்பீஸில் வரைஞ்சாலும் சரி, உங்கள் பூஜை அறையில் பாக்ஸ் போட்டு முப்பத்தி மூணுன்னு நம்பர் வரைஞ்சி அதைய நாலு கார்னர்லையும் கொஞ்சோண்டு கல்லுப்பை பரப்பி அதில் கொஞ்சம் கொஞ்சம் குங்குமத்தை வச்சுட்டு அந்த முப்பத்தி மூணுக்கு நம்பருக்கு மேலேயே ஒரு சிறு தீபம் ஏற்றி வைத்துக்கொண்டு மஞ்சக்கலர் பூந்தி, லட்டு பூந்தி சொல்லுவோம்ல, மஞ்சக்கலர் லட்டு அல்ல லட்டு பூந்தியோ வாங்கி பிரசாதமாக வச்சுட்டு அந்த தீபத்தை பார்த்து ஓம் கும் குபேராய நம, ஓம் கும் குபேராய நம என்று நூற்றி எட்டு முறை ஜபம் செய்யுங்கள். வாய்ப்பு இருந்தால் நூற்றி எட்டு காசை வச்சு நூற்றி எட்டு முறை ஜபம் செய்துவிட்டு அதற்கப்புறம் ஓம் யட்சாய குபேராய வைஸ்ரவனாய தனதான்யாதிபதையே தனதான்ய சமிருத்தி மிதேகிமே தாவய தாவய நமக என்று சொல்லக்கூடிய குபேர மூல மந்திரத்தை நீங்கள் ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு அந்த தீபத்திற்கு கற்பூரமும் ஆரத்தியும் ஊதுபத்தியும் காமிச்சிட்டு அந்த நான்கு கார்னர் இருக்கக்கூடிய உப்பை கொஞ்சோண்டு கல்லாப்பெட்டியில் வச்சுட்டு பேலன்ஸை உங்களோட பூஜை அறையிலேயே வச்சுட்டு அடுத்த முறை எங்கே கடலுக்கு போகிறீங்களோ அப்போ போட்டுருங்க. அந்த பூஜையில் நூற்றி எட்டு காசை பூஜை பண்ணியிருந்தீங்கன்னா அது ஒரு முடிச்சா, குபேர முடிச்சா தயார் பண்ணி கொண்டு போய் கல்லாப்பெட்டியில் வையுங்க. நூற்றி எட்டு காசு வைக்க முடியாதவங்க அஞ்சு ஐந்து ஃபைவ் நம்பர்ஸ் ஆஃப் காயினை பூஜையில் வச்சு அதை ஒரு முடிச்சு கட்டி கொண்டு போய் கல்லாப்பெட்டியில் வச்சுட்டு அதற்கப்புறம் வந்து அந்த இனிப்பை எடுத்துகிட்டு போய் குபேர திசையான வடக்கு திசையில் தூவி விட்டுட்டு அந்த இனிப்பை சாப்பிடுங்க. நீங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் இந்த எளிய சூட்சமமான குபேர தாந்திரீக பிரதோஷ பூஜையை செய்து வாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அற்புதம் ஏற்படும். முக்கியமாக குபேர கடாட்சம் என்பது தன தானிய வீரிய விஜய வெற்றியை தரும். ஸோ செய்து வாருங்கள், முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் இது அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். குபேர பீடத்திலிருந்து இந்த பதிவை மனதார பிரார்த்தனை பண்ணி உங்களுக்காக அனுப்புகிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு சிறப்பு வேல்தந்திரா பூஜையும் சிறப்பு சத்யநாராயண பூஜையும் செய்கிறோம். மோஸ்ட் பவர்ஃபுல் டிவைன் டே. அந்த நாளோட பூஜையில் உங்கள் பேரையும் சங்கல்பம் பண்ணுங்கள். சங்கல்பம் பண்ணுறவங்கள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். அன்றைய நாளிலிருந்து மகா சிவராத்திரி வரைக்கும் நான் அற்புதமான சிவசித்த யோக சாதனாங்கிற ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடத்துகிறேன். இந்த பயிற்சி வகுப்பில் பல்வேறு விதமான சித்தர்கள் சூட்சும ரகசியங்களையும் உங்கள் ராசிக்குரிய எந்த சித்தரை வழிபட்டால் உங்களுக்கு சிவனருளும் கிடைக்கும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் தீரும் என்பதை இந்த பயிற்சியில் நான் சொல்லித்தர இருக்கின்றேன். பயிற்சியில் கலந்து கொள்ள தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். பிப்ரவரி ஏழு எட்டு சென்னை வர சென்னையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் நண்பர்கள் என்னை சந்திக்க நான் நேரடியாக நடத்தும் சூட்சமமான பயிற்சி வகுப்பிலும் குபேர தீட்சையும் பெற தொடர்பு கொள்ளுங்கள். பிப்ரவரி இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும் இலங்கை வர இலங்கை அன்பர்களும் நண்பர்களும் என்னை சந்திக்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வமும் அபரிதமாய் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.